நான் கேள்விப்பட்டதெல்லாம் ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருந்தானுங்க. எவனுமே இவ்வளவு கஷ்டப்படாதப்ப உனக்கு மாத்திரம் இவ்வளவு கஷ்டம் வருதுன்னா கட்டாயம் நீ தப்பு பண்ணிருப்ப, அது உனக்கு தெரியாம இருக்கலாம், யோசிச்சு பாரு யோசிச்சு பாருன்னு 4 பேர் கூட இருந்து என்ன சொல்லி கொடுக்குறானா, கர்த்தர் தான் உன்னை அடிச்சிருக்கிறாரு, காரணம் ஏதோ ஒரு தப்பு இருக்கணும். தேவனை பத்தி நான் கேள்விப்பட்டதெல்லாம் நான் தப்பு பண்ணனால நீங்க அடிச்சிட்டீங்கன்னு. ஆனா 42ஆம் சங்கீதத்துல சொல்றாரு, இப்ப கண்ணார பார்த்துட்டேன், ஐயோ நீங்க அடிக்கல, அத்தனை 2 மடங்கு திரும்ப கொடுத்த கர்த்தரை நான் பார்க்கிறேன். What I heard about and what I see is entirely different. ஆண்டவர் நமக்கு அனுப்புற வார்த்தையை கேட்க நம்ம ஆயத்தமா இருக்கணும். அதை பெற்றுக்கொள்ற மனசு நமக்கு இருக்கணும். இந்த 11 வருஷத்துல நிறைய ஃபேஸஸ் பார்த்துருக்கிறேன். என்னுடைய மினிஸ்ட்ரியிலையும் சரி, அண்டர்ஸ்டாண்டிங் காட், தேவனை புரிந்து கொள்றதிலும் நிறைய ஃபேஸஸ், ஸ்டேஜஸ் கடந்து வந்திருக்கு. இதுல ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான அப்டேட் எனக்கு கிடைச்சது என்னன்னா, how I see God. தேவனை பார்க்கிற விதத்துல ஒவ்வொரு காலமும் எனக்கு ஒரு மாற்றம் வந்து கொண்டே இருக்குது. ஒரு மனுஷன் தேவனை கரெக்டா பார்த்துட்டான்னு வைங்களேன், அவன் வாழ்க்கையில எல்லாமே சரியா இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான். இப்போ ஒரு பசில் ஃபிக்ஸ் பண்றோம்னா ஃபர்ஸ்ட் பசில கரெக்டா வச்சுட்டா எல்லாமே கரெக்டா வரும். ஃபர்ஸ்டே தப்பாயிருச்சுன்னு வைங்களேன், கடைசி வரைக்கும் நீ அதை ஃபார்ம் பண்ணவே முடியாது. நிறைய பேருக்கு பிரச்சனை என்னன்னா, ஆண்டவரை பத்தியே தவறான புரிதல் இருக்கிறனால தான் வாழ்க்கையில எல்லா பக்கமும் பிரச்சனை. ரைட் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் காட், உங்களுடைய தியாலஜி கரெக்டா இருந்தா உங்க லைஃப் கரெக்டா இருக்கும். Theology is understanding of God. அப்படி என் லைஃப்ல கிடைச்ச நிறைய அப்டேட்ல ஒரு அப்டேட் இன்னைக்கு நான் சபைக்கு கொடுக்க போறேன். How you see God. இது வரைக்கும் நீங்க ஆண்டவர் எப்படி பார்த்தீங்கன்னு தெரியல, ஆனா இன்னையில இருந்து அவரை வேற மாதிரி பார்க்க போறீங்க. ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னு உங்களுக்கு காண்பிச்சு கொடுக்க போறேன். யோபு எழுதின புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிங்க.
என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது.
என் காதினால் உம்மை குறித்து என்ன பண்ணியிருக்கிறேன்? I have heard about you. உம்மை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன், இப்போ என் கண்ணே உங்களை என்ன பண்ணுது, பார்க்குது. இப்போ இதுல என்ன சொல்றேன்னா, there is a huge difference. What I heard about, what I see. நான் கேள்விப்பட்டது வேறு, நான் பார்ப்பது வேறு. நான் கேள்விப்பட்டதெல்லாம் ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருந்தானுங்க. என் பிரச்சனைக்கு கூட உட்காந்துட்டு சொல்றான், டேய் நீ என்னமோ தப்பு பண்ணியிருக்கடா, இல்லைன்னா உனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்திருக்காது. எவனுமே இவ்வளோ கஷ்டப்படாதப்ப உனக்கு மாத்திரம் இவ்வளோ கஷ்டம் வருதுன்னா கட்டாயம் நீ தப்பு பண்ணியிருப்ப, அது உனக்கு தெரியாம இருக்கலாம், யோசிச்சு பாரு யோசிச்சு பாருன்னு 4 பேர் கூட இருந்து என்ன சொல்லி கொடுக்குறானா, கர்த்தர் தான் உன்னை அடிச்சிருக்கிறாரு, கர்த்தர் தான் உன்னை சிட்சிக்கிறாரு, ஆண்டவர் தான் உன் இருக்கிறதெல்லாம் எடுத்திருக்கிறாரு, காரணம் ஏதோ ஒரு தப்பு இருக்கணும். தேவனை பத்தி நான் கேள்விப்பட்டதெல்லாம் நான் தப்பு பண்ணனால நீங்க அடிச்சிட்டீங்கன்னு. ஆனா 42ஆம் சங்கீதத்துல சொல்றாரு, இப்ப கண்ணார பார்த்துட்டேன், ஐயோ நீங்க அடிக்கல, பிசாசு எடுத்தான், அத்தனை 2 மடங்கு திரும்ப கொடுத்த கர்த்தரை நான் பார்க்கிறேன். What I heard about and what I see is entirely different.
நான் கேட்டது வேற, இன்னைக்கு நான் பார்க்கறது வேற. இயேசுவின் நாமத்துல love of God கண்கள் திறக்கப்படுவதாக. இதுவரை நீங்கள் கர்த்தரை குறித்து கேள்விப்பட்டிருக்கலாம், படித்திருக்கலாம், ஆனால் அவரை பார்க்கிற விதம் மாற வேண்டும். Throughout the Old Testament, பழைய ஏற்பாட்டுல எல்லாம் தேவனை குறித்து நிறைய கேள்விப்பட்டாங்க. திடீர்னு தேவனே மனுஷனா வந்துட்டாரு. அவர்கள் கேட்டதும் இயேசுவும் எங்கேயுமே மேட்ச் ஆகல. அதனாலதான் இயேசு அக்செப்ட் பண்ணல அவங்க. பழைய ஏற்பாட்டுல ஆண்டவர் இதை பண்ணுவார் அதை பண்ணுவார் நிறைய கேட்டிருந்தாங்க. இங்க தேவனே மனுஷனாய் வந்திருக்கிறார். தேவன் மனுஷனா வர்றப்ப அவங்களால ஜீசஸை ஜூஸ் ஏத்துக்கல. யூதர்கள் தமக்கு சொந்தமானவர்களிடத்தில் வந்தார், அவர்களும் அவர்களை என்ன பண்ணல, ஏத்துக்கல. காரணம் என்னன்னா, இவர் கண்டிப்பா தேவனா இருக்க முடியாது. தேவனா இருந்தால் எப்படி பாவியோட உட்கார்ந்து சாப்பிடுறார்? தேவனா இருந்தால் எப்படி ஓய்வு நாளில் வேலை செய்கிறார்? இவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க ஓய்வு நாள் ரெஸ்ட்னா எல்லாருமே ரெஸ்ட்ல இருக்கணும். இயேசு சொல்லி கொடுக்கிறாரு, நீ நினைக்கிற மாதிரி பிதாவே ரெஸ்ட்ல இல்ல, பிதா கிரியை செய்கிறார், நானும் கிரியை செய்கிறேங்கிறார். You have misunderstood God. தேவனையே நீ தப்பா புரிஞ்சிருக்கிற. உனக்கு தேவனை நீ இன்னும் பார்த்ததே இல்ல. பிதாவின் மடியில் இருக்கிற நான் சொல்றேன், அவர் நல்லவர். இப்ப இயேசுவை பார்க்கும்போது they couldn't accept him as God, son of God ஏத்துக்க முடியல. ஏன்னா எங்களுடைய தியாலஜி அடி வாங்குது பிரதர், எங்களுடைய டாக்டரின் அடி வாங்குது, எங்களுடைய டீச்சிங்ல இடிக்குது. நாங்க எதெல்லாம் செய்யணும்னு சொல்றோமோ அதெல்லாம் இவர் செய்ய வேணாங்கிறார், எதெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்றோமோ அதை செய்யுங்கிறார். எங்களால் ஏத்துக்க முடியல. அதனாலதான் காதால் கேட்பதும் கண்ணால் காண்பதும் விசாரிச்சிருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சத்தியத்தெல்லாம் ஸ்டடி பண்ணுங்க. சர்ச்சினுடைய இக்னரன்ஸ் தான் பிசாசுனுடைய சக்தியே. பிசாசு இன்னைக்கு பல பேர் ஆட்டி படைக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய அறியாமை. நீங்கள் சத்தியத்தை அறிவீர்களானால் அறிகிற சத்தியமே உங்களை விடுதலை ஆகும். Ignorance is darkness. அறியாமை என்பது இருள். இருள் தான் அவன் இருளுக்கு அதிபதியா இருக்கிறான். தேவன் வெளிச்சமா இருக்கிறார். He brings truth. He is truth. உங்களுடைய அறியாமை தான் பிசாசுக்கு வாசல், உங்களுடைய அறிவு தான் தேவனுக்கு வாசல். He speaks. ஆமா.